அச்சச்சோ, ஏன்டி இவ்வளோ சீக்கிரமாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்? இனி கொஞ்சம் பொறுமையாக ஒரு 3-4 மணி வரைக்கும் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் பொறுமையாக இருந்து பொறுமையாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல.
அடி போடி, கம்முன்னு இருந்துரு. இதுவே எங்கள் அம்மா வந்துட்டு அவங்கெல்லாம் ட்ரெஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கே பண்ணி விட்டாங்க. நான் பாரு தலையை கூட சீவலை, அப்படியே இருக்கிற ஹேர் ஸ்டைலோட தான் வந்து நின்றுட்டுருக்கேன். என்ன சரசு, இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கா?
ஆ சூப்பர் டூப்பராக இருக்கு பெரிய பொண்ணு. கழுத்தில் போட்டிருக்க நெக்லஸ் அட்டகாசமாக இருக்கே.
அப்படியா? ரொம்ப thanks ஒத்தரோசா. இது இப்போதான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது தான்.
பெரிய பொண்ணக்கா, இந்த நகை அத்தனையும் உங்க வீட்லயேவா வச்சுட்டு இருக்கீங்க? எப்படிக்கா இத்தனை நகையும் வீட்டில் வச்சுட்டு தைரியமா இருக்கீங்க?
அட நீ வேற, இத்தனை நகையும் வீட்டில் வச்சுட்டு இருந்தா என்ன ஆகுறது? நான் பின்ன எப்படி அடிக்கடி உங்களை எல்லாம் பார்க்க வருது? இது இந்த நகையை நான் வீட்டில் வச்சுட்டு இருந்தா பின்ன இந்த பூதம் காவலுக்கு இருக்கிற மாதிரி நான் வீட்டுக்குள்ளேயே காவலுக்கு இருந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி அடிக்கடியெல்லாம் வெளியவே வந்துட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் நான் பேங்க் லாக்கரில் வச்சிருவேன். ஏதாவது ஃபங்க்ஷன் கிங்ஷன்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு நிற்பேன். மறுபடியும் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கொண்டு போய் அப்படியே பேங்க் லாக்கரில் பத்திரமா வச்சிருவேன்.
அதானே பார்த்தேன், நானும் இனி இந்த நகையெல்லாம் அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கியோன்னு நினச்சேன். அப்படி வீட்டில் இருந்தாலும் உனக்கு பிரச்சனை இல்லையே பெரிய பொண்ணு. உன் மாமியார் தான் அடகாக்கிற கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கும். அதுதான் வீட்டை பாதுகாக்க ஒரு கிழவி இருக்கே, பின்ன என்ன? அதுக்கு என்னத்துக்கு நீ தனியாக பேங்க் லாக்கருக்கு காசை கட்டி நகையை வைக்கணும்? பேசாமல் இந்த நகையெல்லாம் வீட்லயே வச்சுட்டு இருக்கலாம்ல. ஆமாங்க்கா, அப்போதான் நீங்கள் நினைக்கிற நேரம் எல்லாம் இந்த நகை வந்துட்டு அப்படியே உங்கள் கழுத்தில் போட்டு அழகு பார்க்கலாம். இல்லாட்டினா நீங்கள் நினச்சா ஆசைப்பட்டா கூட எடுத்து போட முடியாது. ஏதாவது ஃபங்க்ஷன் கிங்ஷன் வருதுன்னா மட்டும்தான் போய் எடுத்துகிட்டு வந்து 2 நாளைக்கு போட முடியும். அதுக்கு பேசாமல் நகையை வீட்டிலேயே வச்சுக்கோங்கக்கா, வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கு போய் தண்டத்துக்கு பேங்க் லாக்கருக்கு பணத்தை கட்டி அதில் வச்சுட்டு இருக்கீங்க.
நல்லா சொன்னீங்கடி. இத்தனை நகையும் வீட்டில் இருக்குன்னு அவனுக்காக தெரிஞ்சதுன்னு வையேன், அவ்வளோதான். வர்றவன் என்ற மாமியாரை போட்டு தள்ளிட்டு இருக்கிற நகையெல்லாம் சுருட்டிட்டு ஓடிடுவான். அதுக்கு நான் பேசாமல் பேங்க் லாக்கரில் வைக்கிறது தான் எனக்கும் நல்லது, என்ற மாமியாருக்கும் நல்லது, என்ற நகைக்கும் நல்லது. பின்ன உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் போயிடும். இதெல்லாம் அத்தனையும் வீட்டிலேயே வச்சுட்டு இருக்கக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் பெரிய பொண்ணு. இந்த காலத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறீங்களோ அப்படி பண்ணுறது தான் சரி. ஏன் சின்ன பொண்ணு, நீயும் பட்டில் ஹாஃப் சாரி கட்டியிருக்கலாம்ல. நாங்கள் 2 பேரும் பார்த்தியா சேமாக பட்டுலேயே கட்டியிருக்கோம், நீ மட்டும் டிசைனரில் கட்டியிருக்க.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட பட்டுல இருக்குது, அதனால நீங்கள் அப்படி கட்டியிருக்கீங்க. என்கிட்ட இப்படி டிசைனரில் தானே இருக்கு. இப்போ எங்கள் அம்மாட்ட நான் கேட்கவும் முடியாது. கேட்டால் தீபாவளி வருதுல்ல அதுக்கு வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்ன இருக்கோ அதை வாய் மூடிட்டு பேசாமல் போட்டுக்கிட்டேன்டி.
சரி சரி விடுடி, பரவாயில்ல. இது டிசைனர்லேயே சூப்பராக இருக்குடி. 3 பேரும் ஒட்டுக்கா போட்டுனா ஒரே யூனிஃபார்ம் மாதிரி ஆயிருந்திருக்கும். உன்னோடது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குடி. சாப்பிட்டீங்களாடி பிள்ளைங்களா? இல்லைம்மா, இனிதான் போய் சாப்பிடணும். சரி சரி வாங்க, சீக்கிரமாக போய் சாப்பிடலாம். பெரிய பொண்ணு, உமா, சரசு வாங்க, எல்லாரும் போய் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு பின்ன வர்றப்ப பிள்ளையும் கூட்டிட்டு வந்துடலாம். இந்த சீர் செய்வதற்கான தட்டுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே மேடை மேலே வச்சிடலாம்.
என்ன லக்ஸு கலக்குறீங்க? நல்லா கொழுக்கு முழுக்கு அமுல் பேபி மாதிரி அழகா இருக்கீங்களே லக்ஸு.
சீ, சும்மா இருங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு. ஐயோ வேணாம் வேணாம் லட்சுமிக்கா, வெக்கம் மட்டும் பற்றாதீங்க, பார்க்க முடியல, ரணக்கொடூரமா இருக்கு. சரி சரி, இப்படியே பேசிட்டு இருக்காதீங்கடி, வாங்கடி போய் சாப்பிடலாம், பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சாதான் அடுத்தடுத்த வேலையை பார்க்க முடியும். நீங்க மூணு பேரும் கூட அழகா இருக்கீங்கடி, நல்லா அப்படியே செதுக்கி வச்ச சிலையாட்டம் இருக்கீங்கடி. Thank you தேங்க்யூக்கா, thank you.
பெரியம்மா கொஞ்சம் விட்டா நீங்களே உங்கள் நாம் நாலு பேரையும் மாற்றி மாற்றி புகழ்ந்துக்குவீங்க போல. வாங்க போகலாம், பசிக்குது, சீக்கிரமாக போய் திங்கலாம்.
சரி சரி வாங்கடி பிள்ளைங்கள போலாம் வாங்க. பெரியத்தா எல்லாம் சாப்பிட்டு போட்டெல்லாம் வந்தாச்சு, அடுத்தது என்ன பண்ணு சொல்லுங்க.
என்னங்கடி பெருசாக பண்ண வேண்டியிருக்கு? பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து முதல்ல உட்கார வைங்க. மாப்பிள்ளை வீட்டு சைடு யார் முறையாக நின்று முறை செய்கிறாங்களோ அவங்க முன்னாடி நின்று சீரெல்லாம் செய்யட்டும். மாப்பிள்ளை வீட்டு தட்டு பொண்ணு வீட்டு தட்டு எல்லாத்தையும் யார் எடுத்து சீர் எடுத்து நின்று பண்ணுறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டு பின்ன ஆரத்தியெல்லாம் காமிச்சு பின்ன சீர் பொட்டு வச்சு பிள்ளைக்கு தர வேண்டிய துணிமணி தாங்க. நீங்கள் அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் மாப்பிள்ளைக்கு தர வேண்டிய துணிமணியை கொடுங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் துணியை மாற்றிட்டு வரட்டும். ஆமாம், அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்ததுக்கப்புறமா பிள்ளைக்கு போட வேண்டிய நகையை மாப்பிள்ளை வீட்டு பக்கம் போடுவாங்க. நீங்கள் பையனுக்கு பையன் போட வேண்டிய நகையெல்லாம் நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறமா பொண்ணு வீட்டு பக்கமும் பையன் வீட்டு பக்கமும் வெத்தலை, பூ, பழம், தேங்காய், உப்பு, சர்க்கரை எல்லாம் மாற்றிக்கோங்க. அம்பிட்டு தான். இதுக்கு மேலே என்ன பண்ண வேண்டியிருக்கு?
கோமதிக்கா, நீங்க இவ்வளோ நல்லா ஃபங்க்ஷனை பண்றீங்க, பையனுக்கு நல்லா ஒரு 5-6 பவுன்ல செயின் வாங்கியிருப்பீங்க போல. ஐயோ நல்லா சொன்னப்போ, பவுனு விற்கிற விலைக்கு 5-6 பவுனா? அதுவும் நிச்சயத்துக்கேவா? நான் அம்புட்டெல்லாம் வாங்கல ஆத்தா, நானே வீட்டுக்களவா சிம்பிளாக தான் இந்த நிச்சயத்தை பண்ணிட்டு இருக்கேன். நான் பையனுக்கு ஒரு அரை பவுன் மோதிரமும் அதுக்கப்புறம் கைக்கு ஒரு 2 பவுன் கை செயினும் தான் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான், 2.5 2.75 பவுன் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலெல்லாம் வாங்கலாத்தோ. ஐயோ என்னங்க இப்படி சொல்லி போட்டீங்க? நான் நீங்கள் ஃபங்க்ஷனை பண்ணுற வேகத்தை பார்த்தா எப்படி ஒரு 7-8 பவுன் தேரும் பையனுக்கே போடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னம்மா ஒரு 2.5 பவுனில் முடிச்சு விட்டீங்க போங்க. என்னத்த சொல்ல உங்களை. ஏன் லட்சுமி? என்ன கோமதி? இல்லை, இவங்களே நாம ஒரு 7-8 பவுன் பையனுக்கு போடுவோம்னு எதிர்பார்த்துருக்காங்களே, இதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டு சைடும் இப்போ எதிர்பார்த்துருப்பாங்களோ? நாம தான் குறவா வாங்கிட்டோமோ? சேச்சா அப்படியெல்லாம் இருக்காது கோமதி. நாம தான் ஃபங்க்ஷனை வீட்டில் சிம்பிளாக பண்ணுறோம் தானே சொல்லியிருக்கோம். அப்படி எதிர்பார்த்தாலும் நாம இப்போ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லையே கோமதி. அதான் லட்சுமி எனக்கு இப்போ பயமாக இருக்குது, ஏதாவது சங்கட்டமாயிருமோ? அதெல்லாம் ஒன்றுமாக நீ கம்முன்னு நில்லு. அவங்க இப்போ பிள்ளைக்கு முதல்ல என்ன போடுறாங்கன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் தான் நம்ம பையனுக்கு போடுவோம். இப்போ ஏதாவது இதானா கூட கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நாங்கள் கல்யாணத்துக்கு எல்லாம் சேர்த்து போடுறோம். இது அவசர அவசரமாக நிச்சயம் பண்ணனால கொஞ்சம் பார்த்து எதுவும் பண்ண முடியல. கல்யாணத்துக்கு எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கலாம், சரியா? நீ எதுவும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பேசிக்கிறேன், நீ கம்முன்னு இரு. ஆமாம் லட்சுமி, எனக்கு நீ இருக்கிறது தான் தைரியம், கொஞ்சம் நீ பார்த்து பண்ணு லட்சுமி. சரி சரி அது பண்ணிக்கலாம். சரி வா, முதல்ல ஆகிற காரியம் போய் பார்க்கலாம் வா.
என்ன தெரியும் இவளுக்கு குசு குசுன்னு பேசிட்டு இருக்காளுங்க, என்னவா இருக்கும்?
யாருக்குமா தெரியும்? நான் நகையை பற்றி கேட்டேன், கேட்டோன்னா அவங்களுக்குள்ள என்னத்தையே பேசிக்கிறாளுங்க, என்னத்தையே பண்ணிட்டு போகிறாளுங்க, விடு, உனக்கு என்ன?
மோ, அங்க வாத்தியா உன்ற மருமகளை என்ன மினுக்கு மினுக்கிட்டு வந்து நிக்கிறான்னு. அது உன்ற பேத்தியும் பாரு எப்படி வந்து நிக்கிறான்னு. ரெண்டு பேரையும் கையில பிடிக்க முடியாது போலமோ. அங்க வாரு கொஞ்சம் படத்தை.
அட ஆமாண்டி, ரெண்டு பேரும் எம்பிட்டு அழகாக வந்து நிற்கிறாளுங்க பாரு. எப்போவுமே இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். எங்கத்த உன்ற அன்னிகாரி புடவையெல்லாம் கட்டினாதானே அந்த பிள்ளைக்கும் ஒரு பேண்ட்டையும் சட்டையும் மாட்டி விட்டுறா, அவளையும் அந்த ஒரு பேண்ட்டையும் சட்டையும் தான் மாட்டிக்கிறா. இப்படி பார்க்க பாரு எவ்வளோ அழகா இருக்காங்க. என்ற கண்ணே பட்டுரும் போலடி, அப்படியே தங்க தேர் மாதிரி இருக்காளுகடி.
ரொம்ப நல்லா இருக்குமா. இங்க உன்ற மவ, நீ பெத்த மவ மொட்டை கழுத்தா மொட்டை கையா நிற்கிறா. அவளுக்கு ஏதாவது போட்டு அழகு பார்க்கணுங்கிறது இல்லை. இங்கே பேத்தியும் மருமகளும் மினிக்கிட்டு நிற்கிறத பார்த்து நீ சந்தோஷப்படுறியாக்கும். நல்ல அம்மாமா நீ.
ஏண்டி வீட்டில் என்ற நகை இருக்குது, அதையாவது நீ எடுத்து போட்டுட்டு இல்லாட்டினா என்ற சேலையாவது ஒன்று கட்டிட்டு வந்திருக்கணும். நீ இப்படியே வந்ததுக்கு நான் என்னடி பண்ண முடியும்?
நீ சொல்லி இருக்கணும், என்ற நகை இருக்கு போட்டுக்கோங்கன்னு, இல்லாட்டினா என்ற புடவை இருக்கு அதையாவது எடுத்து சுற்றிக்கோங்கன்னு நீ சொல்லி இருந்திருக்கணும். நீ எங்க வாயை தெருக்கல கமுக்கமா அப்படியே என்னை கூட்டிட்டு வந்துட்டல்ல, சரியானவதாம்மா நீ.
ஏண்டி நீ என்கிட்ட கேட்டியாக்கும்? என்னமோ கேட்ட மாதிரி பெருசாக பேசுகிற. என்கிட்ட கேட்டிருந்துருக்கணும், புடவையோ நகையோ இருந்தால் குடுமான்னு கேட்டிருந்தேன்னா ஏன் உன்ற அண்ணி நகை இருக்குது அதை எடுத்து கொடுத்துருப்பேன், உன்ற அண்ணி புடவை இருக்குது அதை எடுத்து கட்டிக்கொடின்னு சொல்லியிருப்பேன். அவள் என்னத்தை சொல்லியிருந்திருக்க போறா? நீ எதையும் கேட்காம நீ அப்படியே என்ற கையை பிடிச்சிட்டு சின்ன குழந்தை மாதிரி அப்படியே பின்னாடியே வந்துட்டு இப்போ என்னை சொல்றியாக்கும்?
அக்கா, எங்க வீட்டு பக்கம் நானே எல்லா முறையும் செஞ்சுக்குவேங்க்கா. நீங்க உங்க வீட்டு பக்கம் யார் பண்றாங்கன்னு பார்த்து பண்ணுங்க.
ஏம்மா சுமித்ரா, நீயே நின்று எல்லா முறையும் பண்ணுமா. நீயும் என்ற பையனுக்கு அத்தகாரி தானே ஆகுற, நீயே நின்று பண்ணு. நானா? நான் எப்படிங்க நின்று பண்ண முடியும்? என்னதான் இருந்தாலும் நான் சம்மந்தியாச்சே. நீங்கள் யாராவது உங்கள் தங்கச்சியோ அக்கா தங்கச்சியோ இல்லை உங்கள் தம்பி பொண்டாட்டியோ யாராவது இருந்தால் கூப்பிடுங்க. ஏன் யாரும் நிச்சயத்துக்கு வரலையாக்கும்? இல்லைம்மா, அவங்க யாரும் வரல, எல்லாத்துக்கும் காய்ச்சலாமா, அதனால யாரும் வரல. இப்போ நீயே நின்று பண்ணு, என்ன ஆகி போச்சு? ஏன் நீ என்ற பையனுக்கு நின்று முறை பண்ண மாட்டியா? ம் அதானே, எப்படி வருவாங்க? கூப்பிட்டா தானே வருவாங்க. நீ போய் கூப்பிட்டே இருந்திருக்க மாட்டேன், அதுக்குள்ளே காய்ச்சலாமா? என்னம்மா கதை விட்றா. உன் பேர் என்ன கண்ணு?
பூஜா.
நல்லா அம்சமாக இருக்கடிம்மா. என்னங்க நீ கொஞ்சம் நாத்தனாவையும் மூத்த மருமகளையும் இப்பாவது கூப்பிட்டு கொஞ்சம் முன்னாடி நிறுத்துங்க. எங்கே போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும்? அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாளுங்க. இரு கூப்பிடுறேன். ராஜி, ராஜி, ரம்யா, ஏங்கத்த எங்கம்மா போனீங்க? எங்கே உன் நாத்தனாரு? நீங்கள் ரெண்டு பேர் தானே நின்று பிள்ளைக்கு புடவை எடுத்து தரணும், பின்ன கழுத்துக்கு செயின் போடணும்னா போட்டுடணும். ரெண்டு பேரையும் ஆளையே காணோம். நான் எங்கேயும் போகலங்கத்த. நான் சாப்பிட்டுட்டு வர வரல குழந்தை அழுதுட்டு இருந்தா, அவளை பார்த்து அவளை சமாதானப்படுத்திட்டு இப்போ தான் எங்கள் அப்பா கையில் கொடுத்துட்டு நான் வர்றேன். அவங்க எங்கேன்னு தெரியலையா அத்தை. நான் அப்ளை பார்க்குறப்போ ஃபோனை காரில் வச்சுட்டு யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தாங்க. என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஓ சரி சரிம்மா, அப்போ யாராவது அவள் கிளைண்ட் கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருப்பா. சரி அவள் வர்றப்போ வரட்டும், வா நீ வா, நீ வந்து நின்று எல்லாமே முறையாக முன்னாடி நின்று பண்ணு. ஏம்மா பூஜா, இவ தான் என்ற மூத்த மருமக, பார்த்துக்கோ.
Hi.
Hello, I am Ramya.
I'm Pooja. என்ன இது ஹலோ ஹாய் பாயின்னு? பூஜாமா நீ நல்லா உரிமையா அக்கான்னு கூப்பிடு. ரம்யாமா நீ வந்துட்டு பூஜான்னு கூப்பிடு. உன் கொழுந்த பொண்டாட்டி தானே ஆகுறா, உனக்கு தங்கச்சி மாதிரி தானே. அக்கா தங்கச்சி மாதிரி எப்பவுமே ஒன்றா இருங்க. ம் சரிங்க பெரியம்மா.
இப்போதானே ஆண்டி நாங்கள் பார்க்குறோம், போக போக செட் ஆயிரும், விடுங்க.
அப்புறம் ராணிகா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இந்த இடத்துல பேசலாமா வேண்டாமான்னு தெரியல.
என்ன லட்சுமி, எதுவாக இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல.
அது வந்துக்கா வீட்டுக்கெல்லாம் தானே ஃபங்க்ஷன் சின்னதாக பண்ணுறோன்னு பெருசாக பையனுக்கு நகை எதுவும் எடுக்கலங்க்கா. சும்மா ஒரு 2.5 2.75 பவுன் அளவு தான் எடுத்திருக்கோம். அதான் இப்போ ஏதாவது கூட குறை இருந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கல்யாணத்தில் சேர்த்து பண்ணிக்கலாம்க்கா. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். காலையிலேருந்து நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வேலையே சரியாக இருந்துச்சு, அதனால சொல்ல முடியல, பார்த்துக்கோங்க.
அப்படியா, பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன என்ன பிரச்சனை இல்லை?
அது ஒன்றும் இல்லை ராஜி, பையனுக்கு நகை ஒரு 3 பவுனில் தான் எடுத்திருக்காங்களாம்மா. அதனால எதுவும் நினச்சிக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் கல்யாணத்தில் பார்த்து பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க, அதான் பிரச்சனை இல்லைன்னு.
என்னது 3 பவுன் தான் எடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க பேசுறீங்க? நாங்கள் 3 பவுனில் பிள்ளைக்கு ஒரு ஆரத்தை எடுத்துட்டோம். நீங்கள் என்ன பையனுக்கே 3 பவுனில் தான் நகை போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க? பையனுக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, நல்ல வேலை இருக்குது. இத்தனையும் இருந்துட்டு நீங்கள் என்னமோ இவ்வளோ கம்மியாக நகை போடுறேங்கிறீங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. ராஜி இல்லடாமா, இப்போ நிச்சயம் அவசர அவசரமாக பண்ணனால அவ்வளோ பணத்தை புரட்ட முடியல பார்த்துக்கோ. அதனால தான் கல்யாணத்துக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம்னு சொன்னேன். மற்றபடி எதுலேயும் நாங்கள் உங்களுக்கு குறை வைக்க மாட்டோமா.
ராஜி விடுடி, அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல கல்யாணத்தில் பார்த்து பண்ணிக்கலான்னு, பின்னையே நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, சும்மா இரு.
ம் என்னமோ பண்ணுங்க. சாப்பிட்டியாம்மா? சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ம் இருந்துச்சு இருந்துச்சு ஆண்டி, அதெல்லாம் சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, சாப்பாட்டுக்கு ஒரு குறையும் இல்லை. நானே 2 டைம் வாங்கி சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன்.
அப்படியாம்மா, சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
சரி கண்ணே, நீ போய் துணியை மாற்றிட்டு போ.
அங்கே பாரு, ஜோடி பொருத்தம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
பார்த்தீங்களாடி, இந்த பூனை பால் குடிக்குமான்னு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா இந்த பூனை பீரே அடிக்குது. எப்படி ஸ்டேஜ் மேலே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு நின்றுட்டு இருக்குன்னு பாரு. இந்த அக்காவெல்லாம் நம்புறதுக்கே இல்லடி.
ஆ ஆண்டி.
ஆண்டி
ஹலோ, மேடத்தோட ஃபோன் நம்பர் கிடைக்குங்களா?
என்கிட்ட ஃபோனே இல்லை, நம்பர் வேணா இருக்கு.
ஃபோனே இல்லாமல் நம்பரை மட்டும் வச்சுட்டு என்னங்க மேடம் பண்ணுறீங்க?
சும்மா அப்படியே பூஜை தாங்க சார் பண்ணிட்டு இருக்கேன்.